ஓம் ஸ்ரீ துர்க்காயை நமஹ. இந்த அண்டசராசத்தை பாதுகாக்கும் தேவியாகவும் சக்தியாகவும் இருப்பது துர்க்கையே. துர்கா தேவி வனதுர்கா, சூலினி துர்கா, ஜாதவேதோ துர்கா, சாந்தி துர்கா, சபரி துர்கா, ஜ்வாலதுர்கா, லவனதுர்கா, தீபதுர்கா, ஆசுரி துர்கா என ஒன்பது வகையான வடிவங்களை அடைக்கிறாள் என்று புராணம் கூறுகிறது. இன்று முதல் நாள் வனதுர்க்கையை வணங்குவோம். மகாவித்யா என்று லலிதா சகஸ்ர நாமத்தில் துதிக்கப்படுபவள் வனதுர்க்கையே ஆகும். சம்சாரமாகிய காட்டிலிருந்து தன்னை வணங்குபவர்களை அன்னை காத்தருள்வாள் என்பது நம்பிக்கை. அகத்திய முனிவர் விந்திய பர்வதத்தை அடக்க வனதுர்க்கையை பிரார்த்தனை செய்து தனக்கு சக்தி அளிக்குமாறு தேவியிடம் வேண்டி விந்திய மலையை அடக்கினாராம். அகத்திய முனிவர் ராவணனை வதம் செய்ய அதற்குரிய வல்லமையை பெறுவதற்காக ராமரை இந்த வனதுர்க்கையை வணங்க கூறினாராம். கொற்றவையாக வழிபாடு செய்யப்படும் தேவியும் இவரை ஆவார். இவ்வளவு சிறப்பு மிகுந்த அன்னையை இன்று அறிந்து வணங்குவோம்.
தமிழ்நாட்டில் கும்பகோணம் அருகே.
அருகே கதிராமங்கலத்தில் இந்த அம்பிகைக்கு கோயில் உள்ளது. வனதுர்க்கையை ஆந்திராவில் சிறப்பாக வழிபடுகிறார்கள்.